வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் மற்றும் டிஷ் டிவி DTH இதில் ஒரு சேனல் மட்டும் ரிமூவ் பண்ணி மறுபடியும் ஆட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன சேனல் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ் டிவி DTH முதல்ல நம்ம ஏர்டெல்லில் பார்த்துடலாம். ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் FTA பேக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃப்ரீ சேனல். இது முற்றிலும் அமௌண்ட்லாம் கட்டவே தேவையில்ல. இந்த FTA பேக்கில் ஒரு சேனல் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது என்ன சேனல்னா சேனல் நம்பர் 818 ஜோதி டிவி. இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு தற்சமயத்துக்கு எடுத்துட்டாங்கன்னா சுத்தமாக எடுத்துடல. ஸோ இது அலர்ட்டில் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, அதாவது ஆர்டர் பண்ணுற மாதிரி. சரி, இந்த சேனல் நம்ம எப்படி ஆர்டர் பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னா
உங்களுடைய ரெஜிஸ்டர் ஃபோன் நம்பரோ இல்லை நீங்கள் கஸ்டமர் கால் பண்ணி சொல்லலாம்.
கூப்பிட்டு நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இல்லை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்மளே உங்களோட ஐடி நம்பரை நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஐடி நம்பருக்கு நம்ம அந்த ஜோதி டிவின்றதை நம்ம ஆக்டிவேட் பண்ணி தருவோம். இது முற்றிலும் ஃப்ரீ தான். இது ஃப்யூச்சரில் பைசான்ற மாதிரி கொண்டு வருவாங்களா இல்லைன்றதும் தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது டிஷ் டிவி DTH, இதில் உங்களுக்கு மக்கள் டிவி இப்போ தற்சமயத்துக்கு ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது சேனல் நேமே காமிக்கல, சேனலோட லிஸ்ட்டும் காமிக்கல. இது ஒரு நாளைக்கு முன்னாடி மீட்டிங் போட்டிருந்தாங்க. அப்போ இதை பற்றி பேசியிருந்த போது மக்கள் டிவி மட்டும் கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மக்கள் டிவி யார் பார்க்குறாங்க அப்படின்னா, மெயினாக இந்த சேனலில் மக்கள் டிவி ஏன் பார்க்குறாங்க கேட்டதுக்கு சில பேருக்கு விசாரிக்கும் போது அதில் தெருக்கூத்துன்ற மாதிரி தெருக்கூத்து மெயினாக பார்க்குறாங்க. ஸோ இந்த சேனலில் கொண்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயா நியூஸு அந்த சேனலும் மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க, கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் ஃப்ரீன்ற மாதிரி தான் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். டிஸ்ட்ரிபியூட்டேஜ்லேயும் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.